வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல மீனா சீதாவை சந்தித்து பேசுகிறார். நடந்த விஷயங்களை சொல்லி இனிமேல் ரோகிணி விஷயத்தில் எதுவும் தலையிடக்கூடாது என்று சொல்லிவிட்டு கிளம்ப உடனே சீதாவுக்கு போன் வருகிறது. HR கூப்பிடுகிறார் என்று சொல்கின்றனர். பிறகு ஓடி வந்த சீதா எதுக்காக கிளைண்ட் டீடைல்ஸ் கொடுக்குறீங்க என்று கோபமாக பேசி உனக்கு வேலை இல்லை என்று சொல்லி விடுகிறார். ஆனால் சீதா கெஞ்சி கேட்டு இனிமேல் பண்ண மாட்டேன் சார் என்று சொன்ன பிறகு பாதி சம்பளம் தான் இந்த மாசம் என்று சொல்லிவிட சீதா வருத்தம் அடைகிறார். மீனாவுடன் பூ கட்டுபவர்கள் வீட்டின் வெளியே வந்து மீனாவுக்கு போன் போட்டு கீழே வா மீனா என்று கூப்பிட கீழே வந்த மீனா என்னாச்சு அக்கா என்ன என்று கேட்கிறார். ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, நைட் ஃபுல்லா மாலை பூ கட்டணும் போலாமா என்று கேட்க இல்லையக்கா வீட்டுக்காரர் சாப்பாடு போடணும், இல்லைன்னா சரியா சாப்பிட மாட்டார் என்று லிஸ்ட் போட்டுக்கொண்டே போக அங்கே இருப்பவர்கள் கிண்டல் செய்கின்றனர். பேசிவிட்டு உள்ளே கிளம்ப அந்த நேரம் பார்த்து முத்து போன் போடுகிறார். நைட்டு வீட்டுக்கு வர மாட்டேன், வேலூருக்கு சவாரி போகிறேன் என்று சொல்ல எங்க எப்போ எங்க சாப்பிடுவீங்க என்று லிஸ்ட் போட்டுக்கொண்டே போக முத்து நான் பாவம் மீனா நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி போனை வைக்கிறார். மீனா பூ கட்டுபவர்களுக்கு போன் போட்டு நான் வாரேன் என்று சொல்ல வேறு ஒரு ஆளுக்கு சொல்லிவிட்டதாக சொல்லிவிடுகின்றனர். சுருதி வீட்டுக்கு வரும்போது ரவிக்கு போன் பண்ண ரவி நான் மிட் நைட்ல தான் மேலே வருவேன் என்று சொல்ல சுருதி நான் கதவு திறக்க மாட்டேன் தூங்கி விடுவேன் என்று சொல்கிறார். உடனே மீனாவுக்கு போன் அடித்து சுருதி கதவு திறக்க மாட்டேன்னு சொல்றான்னா போன் பண்ணும் போது கதவை மட்டும் திறந்து விடுங்கள் என்று சொல்கிறார். சுருதி கிச்சனுக்கு வர முத்துவும் வெளியே சென்றிருக்க விஷயத்தை மீனா சொல்கிறார். உடனே சுருதி ரெண்டு பேரும் நைட்டு பேப்படம் பார்க்கலாம் என்று சொல்கின்றனர். ஆனால் மீனா பேப்படம் பார்த்து பயந்து பயந்து கத்துக்கிறார். சத்தம் கேட்டு வந்த விஜயா எதுக்கு இப்ப கத்துக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்க பேப்படம் பார்த்தா பயமா தானே இருக்கும் என்று சுருதி சொல்கிறார். அப்போ உங்களுக்கு பயம் இருக்காதா என்று கேட்க நான் பேய் வந்தால் லெப்டிலேயே ஒன்று விடுவேன் என்று விஜயா சொல்கிறார். சுருதி விஜயாவை பயமுறுத்த பிளான் போடுகிறார். அவர் என்ன பிளான் போட்டாரா, அதுக்கு விஜயா பயந்தாரா இல்லையா என்று இன்றைய நடக்க போற எபிசோட பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.